அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் ஆயிரத்தி அறுநூற்று பதினேழு. தலைப்பு அல்லாஹுவின் அருளும் அன்பும், தொடர் இருபத்தி ஆறு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் வாரி வழங்கியதிலிருந்து அல்லாஹுடைய திருப்தியை நாடி செலவு செய்யக்கூடியவர்கள் இருக்கின்ற அதே நேரத்தில் எவ்வளவுதான் வழங்கப்பட்டாலும் அதை இறுக்கி பிடித்து கொண்டு மற்றவர்களுக்கு எந்த உதவியும் செய்யாமல் அதை இன்னும் அதிகரிப்பதிலே இருப்பவர்களும் இருக்கின்றனர். இந்த இரண்டு சாராருக்கு மத்தியில் ஒரு சாரார் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், நாங்கள் ஏழைகளாக இருக்கின்றோம், பணக்காரர்களாக எங்களை ஆக்கிவிட்டால், உன்னுடைய அருளால் எங்களை வசதி படைத்தவர்களாக ஆக்கிவிட்டால் நாங்கள் வாரி வழங்குவோம். நீ எதற்கெல்லாம் செலவழிக்க சொல்லியிருக்கின்றாயோ அந்த வகையில் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் வறியவர்களுக்கும் நாங்கள் வாரி வழங்குவோம் என்று அவர்கள் சொன்னதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்தான், செல்வ சீமான்களாக்கினான். ஆனால் அது கிடைத்த பிறகு அவர்கள் நடந்து கொண்ட விதத்தை அல்லாஹ் சூரத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயம் எழுபத்தி ஐந்து எழுபத்தாறு வசனங்களில் கூறுகின்றான். وَمِنْهُمْ مَنْ عَاهَدَ اللَّهَ لَئِنْ آتَنَا لَئِنْ آتَانَا مِنْ فَضْلِهِ لَنَصَدَّقَنَّ وَلَنَكُونَنَّ مِنَ الصَّالِحِينَ. அவர்களில் சிலர் அல்லாஹ் தன் அருளிலிருந்து நமக்கு செல்வத்தை அளித்தால் மெய்யாகவே உண்மையாகவே நாம் தாராளமாக தான தர்மம் செய்வோம், இன்னும் நல்லோர்களாகவும் நிச்சயமாக நாம் ஆகிவிடுவோம் என்று அல்லாஹ்விடம் வாக்குறுதி செய்தார்கள். ஃபலம்ம ஆத்தாஹும் மின் ஃபதுலிஹி பகிலு பிஹி வதவல்லவ் வஹும் முஅரிதூன். அவ்வாறே அவன் அவர்களுக்கு தன் அருளிலிருந்து வழங்கிய போது அதில் அவர்கள் கஞ்சத்தனம் செய்து அவர்கள் புறக்கணித்தவர்களாக பின்வாங்கிவிட்டனர். தான தர்மங்களை செய்வோம் என்று சொன்னவர்கள் கஞ்சத்தனம் செய்து அவ்வாறு தான தர்மங்கள் செய்வதிலிருந்தும் பின்வாங்கி கொண்டனர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, செல்வம் ஒரு சோதனை. நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற செல்வம் அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிய பிரகாரம் அதை நாமும் அனுபவித்து கொண்டு ஓரளவு தர்மங்களையும் செய்யும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மறுமையில மிகப்பெரிய பாக்கியத்தை வைத்திருக்கின்றார். செல்வத்தின் காரணமாகவே நரகம் செல்பவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். செல்வந்தர்களை அதிகமாக நான் நரகத்தில் கண்டேன் என்று உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏன் அவ்வாறு என்றால் அவர்கள் செல்வத்தின் பேரிலே உள்ள ஆசை, பேராசை, அதன் காரணமாக அடுத்தவர்களுக்கு வழங்காமல் இருந்ததன் காரணமாக அவர்கள் செல்கிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஏழை முஹாஜிர்கள் சிலர் செல்வ சீமான்கள் மறுமையின் உயர் பதவிகளையும் நிலையான இன்பங்களையும் தட்டி கொண்டு போய்விடுகின்றனர் என்று கூறினார்கள் அல்லாஹுடைய தூதரிடத்தில். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது எவ்வாறு என்று கேட்டார்கள். அவர்கள், ஏழைகளாகிய நாங்கள் தொழுவதை போன்றே அவர்களும் தொழுகின்றனர், நாங்கள் நோன்பு நோற்பதை போன்றே அவர்களும் நோன்பு நோக்கின்றனர். ஆனால் அவர்கள் தான தர்மங்கள் செய்கின்றனர். நாங்கள் அவ்வாறு தான தர்மங்கள் செய்ய முடிவதில்லை, ஏழைகளாக இருக்கின்றோம். அவர்கள் அடிமைகளை விடுதலை செய்கின்றனர், நாங்கள் அவ்வாறு விடுதலை செய்ய முடிவதில்லை, நாங்கள் ஏழைகளாக இருக்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் உங்களுக்கு ஒன்றை அறிவிக்கட்டுமா? அதை நீங்கள் செயல்படுத்தி வந்தால் இந்த சமுதாயத்தில் உங்களை முந்திவிட்டவர்களையும் உங்களுக்கு பின்னால் வருபவர்களையும் நீங்கள் எட்டி விடுவீர்கள். உங்களை விட வேறு எவரும் சிறந்தவர்களாக ஆகிவிட முடியாது, உங்களை போன்ற அவர்களும் செயல்படுத்தினால் தவிர என்று கூறினார்கள். முஹாஜிர்கள் ஏழைகள், ஆம் அறிவியுங்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது யாதெனில், நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன் என்றும், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் புகழுக்குரியவன் என்றும், அல்லாஹ் மிக பெரியவன் என்றும், எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்ற இந்த மூன்றையும் முப்பத்தி மூன்று மூன்று முப்பத்தி மூன்று முறை கூறுங்கள். சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று அல்லது முப்பத்தி நான்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஏழை முஹாஜிர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த ஏழை முஹாஜிர்கள் திரும்ப வந்து, செல்வ சீமான்களான எங்கள் சகோதரர்கள் நாங்கள் செய்து வருவதை கேள்விப்பட்டு அவ்வாறே அவர்களும் செய்து வருகின்றனர் என்று கூறினார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது அல்லாஹ்வின் அருட்கொடை, அவன் நாடியவர்களுக்கு அதை வழங்குகிறான் என்று சொன்னார்கள். இச்செய்தி சஹீஹ் முஸ்லீமில ஆயிரத்து நாற்பத்தி நாலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடியவர்களுக்கு வாழ்வாதாரத்தை அதிகமாக கொடுக்கிறான், தான் வா தான் நாடியவர்களுக்கு வாழ்வாதாரத்தை சுருக்கியும் விடுகின்றான். சிலர் செல்வத்தின் காரணமாக நரகம் செல்லக்கூடிய அதே நேரத்தில் சிலர் செல்வத்தின் காரணமாக சொர்க்கம் செல்லக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்பதை இந்த செய்திகளிலிருந்து நாம் அறிய முடிகிறது. முஹாஜிர் ஏழைகள் எதற்காக அவர்கள் கவலைப்பட்டார்கள் என்றால், செல்வங்களை நாமும் அதிகமாக வழங்கி அந்த செல்வம் வழங்குவதன் மூலமாக நாமும் சொர்க்கத்திலே உயர்வான தரஜாவை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொன்னார்களே தவிர வேறொன்றும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், அல்லாஹு யப்சுது ரிஸ்க லிமன் யஷாஉ மின் இபாதிஹி வ யக்திரு லஹு இன்னல்லாஹ பிகுல்லி ஷைஇன் அலீம். அல்லாஹ் தன் அடியார்கள் தான் நாடியவர்களுக்கு உணவை விசாலமாக்குகிறான், இன்னும் தான் நாடிய நாடியவருக்கு சுருக்கியும் விடுகிறான். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிந்தவன் என்று அல்லாஹுடைய அருளுக்கும் அன்புக்கும் உரியவர்களாக வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாய்.